உடுப்பி மன்னருக்கு krishnar உணர்த்திய ரகசியம். mahabharat போர் நடக்கும் சமயம் சில சிற்றரசர்கள் பாண்டவர்களுடனும் சில சிற்றரசர்கள் கௌரவர்களுடனும் இணைந்து போர் புரிந்தனர். ஆனால் உடுப்பி மன்னர் மட்டும் யாருடனும் சேராமல் இரு படையினருக்கும் உணவு சமைத்துக் கொடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். தினமும் மூன்று வேளையும் அறுசுவை உணவுடன் பாயாசமும் அனைவருக்கும் வழங்குவார். krishnar மற்றும் பாண்டவர்களுக்கு அவர் கையாலேயே உணவு பரிமாறுவார். படைவீரர்களுக்கு நல்ல சத்துள்ள உணவு வகைகளை தினமும் சமைத்து அளித்து வந்தார். ஒரு நாள் கூட உணவு அதிகமாகவும் சமைக்க மாட்டார். அதேபோல் உணவு இல்லை என்பதால் சாப்பிடாமல் ஒருவர் கூட ஒரு நாளும் இருந்ததில்லை. அந்த அளவுக்கு கனகச்சிதமாக உணவு சமைத்து பரிமாறிக்கொண்டிருந்தார். dharmar தன் படை வீரர்களிடம் எல்லோரும் சாப்பிட்டாயிற்றா என்று கேட்பார். அனைவரும் சாப்பிட்டு விட்டதாக சொல்வார்கள். அதை போலவே துரியோதனனும் தன் படை வீரர்களிடம் எல்லோரும் சாப்பிட்டாயிற்றா என்று கேட்பான். அனைவரும் சாப்பிட்டு விட்டதாக சொல்வார்கள். தர்மருக்கு ஆச்சரியமாக இருந்தது. தினமும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் இருபுறமும் உயிரிழக்கின்றனர். அது எப்படி உடுப்பி மன்னர் கனகச்சிதமாக கணக்கிட்டு சமைக்கிறார் என்று dharmar மனத்தில் கேள்வி எழுந்தது. dharmar நேரடியாக சமையல் கூடத்திற்கு சென்று சமையல்காரரிடம், அது எப்படி துல்லியமாக ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர் சாப்பிடுவார்கள் என்று கணக்கிடுகிறீர்கள் என்று கேட்டார். அரசே, என் மன்னர் தினமும் வந்து இவ்வளவு பேருக்கு சமையல் செய்யுங்கள் என்று சொல்லுவார். அதன்படி சமையல் செய்கிறேன் என்று சமையல்காரர் தர்மரிடம் கூறினார். தர்மருக்கு ஆச்சரியமாக இருந்தது. நேராக கிருஷ்ணரிடம் சென்று இது பற்றி dharmar கேட்டார். தர்மா, இது பற்றி என்னிடம் ஏன் கேட்கிறாய்? சமையல்காரர் என்ன சொன்னார்? உடுப்பி மன்னர் தானே அவருக்கு தினமும் சொல்லுவதாகச் சொன்னாய். அவரிடமே போய் உன் சந்தேகத்தை நிவர்த்தி செய் என்று krishnar சொன்னார். தர்மரும் உடுப்பி மன்னரிடம் சென்று இது பற்றி கேட்டார். அதற்கு உடுப்பி மன்னரும், அரசே, தினமும் என் கையால் தங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் நான் உணவு பரிமாறுவதை நீங்கள் அறிவீர்கள். krishnar சாப்பிடும் பாயாசத்தில் தினமும் நூறு முந்திரி பருப்பு போட்டு கொடுப்பேன். krishnar சாப்பிட்டுவிட்டு மீதம் வைக்கும் பாயாசத்தை வைத்து எவ்வளவு முந்திரி பருப்புகள் அவர் சாப்பிட்டிருக்கிறார் என்று தெரிந்து கொள்வேன். ஒரு முந்திரி பருப்புக்கு ஆயிரம் வீரர்கள் என்று கணக்கில் எடுத்துக்கொள்வேன். சில சமயம் பத்து முந்திரி பருப்புகள் சாப்பிட்டிருப்பார். சில சமயம் பாதி முந்திரி பருப்பு, சில சமயம் கால்வாசி முந்திரி பருப்பு கூட சாப்பிட்டிருப்பார். அதை கணக்கில் கொண்டு அத்தனை வீரர்களை தவிர்த்து மற்றவர்களுக்கு சமைக்கச் சொல்வேன். உதாரணமாக ஐந்து முந்திரி பருப்புகள் அவர் சாப்பிட்டிருந்தால் ஐயாயிரம் வீரர்களை கழித்துவிட்டு மற்றவர்களுக்கு சமைக்கச் சொல்வேன் என்று உடுப்பி மன்னர் தர்மரிடம் சொன்னார்.
அதை கேட்டு dharmar இன்னும் ஆச்சரியமடைந்தார். dharmar நேராக krishnar பாதத்தில் விழுந்து, நடத்தி வைத்ததும் நீயே, நடத்தி கொண்டிருப்பதும் நீயே, நடத்தி வைக்கப் போவதும் நீயே என்று கூறி வணங்கினார். நன்றி, வணக்கம்.